கும்பாபிஷேக விழாவிற்கு தயாராகி கொண்டிருக்கிறது நாட்டிய குதிரை.
மாமா வீடியோ எடுக்கிறாரு.
ஏற்கனவே ஒரு குதிரை ரெடி ஆயிடுச்சு.
அமுதே, சுதர்சு சும்மா இருப்பா.
நம்ம தானே சொல்ல முடியும். அப்புறம் அண்ணே நீங்க தானே பிரச்சனை நம்மளை சொல்லுவோம்ல. இப்ப அதனால ஒரு கூட தம்பரத்தை பேசலாம்.
குதிரை
கேட்டுக்க 10 மணிக்கு என்னன்னு பார்த்துக்க. தெரியாத எல்லாரும் கேட்டு எனக்கு தெரியாது, தெரியாது பேசுனா எனக்கு தெரியாது. இவங்கனாலதான் நான் ஒத்துக்கிட்டேன், இல்லைன்னா அவன் ஒத்துக்க மாட்டேன். காசு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. என்ன அப்புறம் நம்ம நாளைக்கு நம்மளை சொல்லக்கூடாதுல்ல? ஏன்டா இவன் நொய் நொய்க்கு நம்மளை ஒன்று நோண்டிக்கிட்டு இருப்பான்.
அப்படியே சேர்த்து விடுங்க.
பத்தாவது ஆள் நம்மளை பிடிச்சிட்டு இது இருந்தாலும் நம்மளுக்கு என்ன நபில் போயிட்டான் பைக்கில். அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்து காசை வாங்கிக்கிட்டு அர்ஜென்ட்டாக இருந்தால் கரண்ட் குடிக்கி நபிலை ஏற்றி அனுப்பிச்சி விட்ரு. ஆமாண்ணே ஆமாண்ணே, அதானே சரி, அப்படிதான் பண்ணணும். ஆமாம், இன்னைக்கு ரெண்டு கூரைனா இல்லைப்பா. எங்கே சொன்னால அன்னைக்கு சந்திரகோட்டைக்கு நான் எடுத்தது ரெண்டு யாரு அப்பச்சி நம்ம உட்காந்துருக்கோம் ஞாபகம் இல்லையா? யாராவது செட்டு இருந்தா சொல்லு கேளு அப்படின்னு சொன்னால சாயந்தரம் நான் விட்டுக்குருவோம். போக வேண்டியது கேட்குறாப்ல. குதிரை கிடைச்சி நேரம் ரெண்டு குதிரை. நீங்கள் எங்கே போறீங்க? நான் வரலன்னு சொன்னேன். நீங்கள் எங்கே போறீங்க? நான் புதுக்கோட்டைக்கு போகிறேன். உங்கள்கிட்ட வந்துருச்சா அது? புதுக்கோட்டை இல்லையா? நான் புதுக்கோட்டையை தாண்டி போகுது. சாயந்தரமா ஒன்றும் நமக்கு சும்மா தான் கிடக்கு. உங்களையும் பார்த்துக்கங்க.
எந்த ஊர் குதிரைண்ணே?
ஆவணம்.
ஆவணம். அது உங்கள் தானா?
ஆ எல்லாம் குதிரை அது என்ன உடை கட்டி விட்டது புதுக்கோட்டை மாட்டேன்ட்டிய. விட்டு விட்டு அதை உடனே நீங்கள் சொல்ல வேண்டாம், கொடி கொடுத்ததுக்கே உடச்சி தள்ளி
என்னது உடச்சுட்டாங்க?
நீ சொல்லி விட வேண்டியதானே. ஆமாங்கிறேன். அந்த இது மூணாயிரம் முனைய பாவியலா.
இந்த கொட்டை அதை நாங்க யாரையும் கொடுக்காம பத்திரமலாடா வச்சிருந்தோம்.
நான் சொல்லிட்டேன். கொட்டேன்டா, நான் சொல்லிட்டேன். கொட்டேன்டா இல்ல, கொடி கொடுத்ததுக்கே உடச்சி தள்ளி இருக்கிறியே. காணிக்கிறதுக்கு போடையோட அது 54 வலச நாங்க அப்புறம் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன்.
இது ஏ ராசானே ராசானே
கம்பி ஒண்ணு மேல நிக்குது, கீழே நிக்குது. சொன்னாப்ல, நான் உங்கள்கிட்ட கொடை கேட்டேன், கொடுக்க மாட்டேன்டி அப்படின்னா கொடையெல்லாம்
போய் மண்டபத்திலே போட்டு போயிட்டாங்களா? ஃபோன் பண்ணி நேற்று ஒரு பையன் சொல்றான், என்ன அப்புறம் உங்கள்ட்ட ஊரா வந்துச்சு இல்லையாங்கிறேன்.
தூக்கி ஆத்துல விடுறான்னு சொல்ல வேண்டியதானே நீ?
ஏன்
ஆறு தானே ஓடுது அந்த ஆளுக்கு தான். அதான் நம்மளை போச்சு எனக்கு சாயந்தரம் முடியாது.
गणेभ्यो गणपतिभ्यस्तवो नमो नमो गुरुवेभ्यो विश्वरूपेभ्यस्तवो नमो नमो महत्याः शिल्लकेभ्यस्तवो नमो नमो ऋतिभ्योऽर्थेभ्यस्तवो नमो नमो ऋतेभ्यो नमो वृषेय वृषीयते नमो वृद्धाय संवृद्वने अग्र्याय प्रथमाय च आश्रयणाय शिवाय च नमः शीघ्राय च श्रीयाय च भीभ्याय च ज्येष्ठाय च कनिष्ठाय च नमः पूर्वजाय च वरदाय च नमो मध्यमाय च वगल्पाय सुगम्याय पुत्र्याय च नमः भगवते त्वेराय प्रमदाय मतिम् यदा न समसद्विपदे चतुष्पदे विश्वं विश्वन्द्रापे सिंहनो रक्षागणादिव्यभ्योच्यदा सर्वयक्ष उदुर्हाः
ஸ்ரீ மந்தையம்மன் ஆலய விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஊராட்சி அவர்கள் அவர்களை முத்தூர் கிராமத்தின் சார்பாக வருக வரவேற்கின்றோம். கீழே யாரும் எழுந்து தயவு செய்து கீழே முத்தூர் ஸ்ரீ மந்தையம்மன் ஆலய குடமுழுக்கு முத்தூர் ஸ்ரீ மந்தையம்மன் ஆலய குடமுழுக்கு விழாவிற்கு கிராமத்தார்கள் அர்ப்பணித்து வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை முத்தூர் கிராமத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
முத்தூர்
மந்தையம்மன் ஆலய
200 கிராமத்தார்கள் பட்டத்தாலே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை முத்தூர் கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
நமஸ்தேஸ்து பகவः.
முத்தூர் ஸ்ரீ மந்தையம்மன் ஆலய குடமுழுக்கு விழாவானது இன்னும் சற்று மணித்துளிகளில் நடைபெற இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், பக்த கோடிகள் கோவில் முன்பாக கூடும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சகசிராணி சிகரோ ருத்ராதி குண்யாः கேசாகும் சகசிரயோஜனேவ தன்வானி தன்வசி அஸ்மின் மகத்யந்தரே
பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், கூட்ட நெரிசல் மிக அதிகமாக இருக்கிறது. தயவு செய்து உங்கள் பொருட்களை கவனமாக பராமரித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், கூட்ட நெரிசல் மிக அதிகமாக இருக்கிறது. தயவு செய்து உங்கள் பொருட்களை கவனமாக பராமரித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
भूतानामधिपतयो विशिखासङ्कपत्तिनः ये अन्ये तीर्थ्यन्त्यवाद्ये सिद्धिपथोदहाने ये तथा यक्षिदा।
முத்தூர் ஸ்ரீ மந்தையம்மன் ஆலய குடமுழுக்கு மிக சிறப்பாக குடவைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து குடவைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
जातवेदो महावरः जातवेदो लक्ष्मीमनवगामिनी यस्यामिरण्यं विन्देयं कामस्तं पुरुषाणगो अश्वपूर्वामृतमप्यामस्मिनागप्रबोधिनीं श्रियं देवीमुहत्तये श्रीमादेवी तां कोकिलां हिरण्यप्राहारामात्रां ईश्वरेकं सर्वभूतानां श्रियं मनसक्कामवादेवी वासस्मे पशूनां रूपमन्यस्य मयि श्रीश्रयां भजः कर्तमेन प्रजा भूता भवगतमां श्रियं वासय मे कुले मातरं पद्ममालिनीम् आपसिगन्धयुक्तानि चित्रीकृतमे गृहे ऋषभे आवर श्रियं वासय मे कुले आर्द्रां पुष्करणीं पुष्टिं सुवर्णां हेममालिनीं सूर्यां हिरण्मयीं लक्ष्मीं जातवेदो महावह आर्द्रामुत्तरणीं पुष्टिं पिङ्गलां पद्ममालिनीं चन्द्रां
லக்ஷ்மீம் जातवेदो महावह तां महावह जातवेदो लक्ष्मीमनवगामिनीं यस्यां हिरण्यं विन्देयं कामस्तं धनं वज्रं धनं वायु धनं सूर्यो धनं वसुः धनं इन्द्रो बृहस्पतिर्धनं वरुणं मत्सुरे नैऋते सोमं पिबसोमं पुरत्रः अक्रोधो नरवासुं नमोवाग्वाङ्गतिः भवन्ति प्रपुण्यानां भक्तानां श्रीसूक्तं जपेत्।
நமது கோவிலானது வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்.
सरसिजनिलये सरोजस्थे धवलसराङ्गमार्गे भगवति हरिवल्लभे मनोज्ञे त्रिभुवनवे विष्णुभक्तिं विष्णुभक्तिं सः देवी माधवे माधवप्रिया लक्ष्मी प्रयसयं देवीं नमाम्यच्युतवल्लभ महादेवी विद्महे विष्णुपत्नी धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्।
மகா குடமுழுக்கு விழாவானது இன்னும் சற்று மணித்துளிகளிலே நடைபெற இருக்கிறது.
श्रीवत्समाचिक्षमारोग्यमागीता शोभामानं महीयते। धान्यं धनं पशुं भगवत्लाभं सकसंवत्सरं दीर्घायुः। यो रुद्रोऽग्निर्योऽप्सु रुद्रो विश्वा भुवनानि रुद्राय नमोऽस्तु।
முத்தூர் ஸ்ரீ மந்தையம்மன் ஆலய குடமுழுக்கு விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
மேலே கருட பகவான் பறந்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் குலவேடுங்கள். நமோ நமோ சந்தினா உதவே புஷ்பதானாம் பதவே நமோ.
அன்னதான விழாவானது நமது முத்தூர் சமுதாய கூடத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களும் பக்த கோடிகளும் தயவு செய்து அன்னதான விழாவிலே பங்கு கொண்டு பயன்பெறும்படி உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அன்னதான விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைத்து பக்த கோடிகள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் எங்கள் முத்தூர் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தானியம் லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः.